ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நாமக்கல்லேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. நம்ம ஃப்ரெண்டு அனுப்பிச்சி விட்ருக்காப்புல. ஹோமர் சிக்கு ஒரு அஞ்சு, ஹை பிளேயர் சிக்கு ஒரு நாலு, கர்ண சிக்கு ஒரு ரெண்டு வந்திருக்கு. பார்சல் வந்திருக்கு நண்பர்களே. பல பல முயற்சிக்கு அப்புறம் வந்திருக்கு. அங்கிட்டு இங்கிட்டுண்டு பஸ்ஸு கிடைக்காம அப்படியே கிடச்சி எப்படியோ வந்திருக்கு நண்பர்களே. எப்படி இருக்குது புறா, எப்படி இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. நல்லா இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.